வணக்கம். நாளை முதல் அக்னி வெயில் உங்கள் மண்டையை பொளக்க வாய்ப்புள்ளது. எனவே எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகாமல் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுப்பதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்த இரண்டு மாதம் சூரியன் உங்கள் பக்கத்து வீட்டுக்கு குடி வருவது உறுதி. So be careful. போன வருடம் வெயிலில் செத்தவர்கள் எண்ணிக்கை அதிகம். அது சர்வ சாதாரணம். இந்த தடவை அதிக விக்கெட்டுகளை எடுப்பதற்கு சூரியன் காத்திருக்கிறது.
ஏங்க, எங்க ஊர்ல நான் பாக்காத வெயிலா? என்னமோ பெருசா சென்னை வெயில்னு.
எங்க ஊர்ல நாங்க பார்க்காத வெயிலா அப்படின்னு உங்ககிட்ட யாராவது வந்து சொன்னாங்கன்னா அவங்க காது மேலேயே ஒண்ணு போடுங்க.
ஆ, ஐயோ,
ஏய், உங்க ஊர் வெயிலும் சென்னையில அடிக்கிற வெயிலும் ஒன்னா? ஒழுங்கா சொல்றேன், மூணு மாசம் உங்க ஊருக்கே ஓடி போயிரு அப்படின்னு அவங்க கிட்ட அடிக்காம அன்பாக சொல்லவும்.
அப்பாடா.
சொன்னா புரிஞ்சுக்குங்கடா, வெயில இருந்து கஷ்டப்படாதீங்கடா பேராண்டிகளா.
எது பேராண்டிங்களா?
எது? பேராண்டிங்களா?
ஐயோ, அது நைட் ஷோ டைலாக்காச்சே.
ஆமா, இவன் என்ன சொல்றான்? இது நியூஸ் சேனல் தானே?
நன்றி, வணக்கம். இப்படிக்கு சூரிய நாராயணன். ஐயோ, வெயில் இப்ப ஆரம்பிச்சிருச்சே.
ம்.
என்ன நிகிலா, சம்மர் வேற ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆமா, மார்ச் ஏப்ரல் மேல வெயில் அடிக்கும். அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல மழை பெய்யும்னு பெரியவங்க சும்மாவா சொல்லிருக்காங்க?
டிவில சொன்னதை கேட்டல்ல? நானாச்சும் மூணு வருஷமா சென்னையில இருக்கேன். எனக்கே வெயில நினைச்சா பயமா இருக்கு. நீ இப்பதானே சென்னைக்கு புதுசு. போக போக சென்னை வெயில் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும்.
ஏங்க, எங்க ஊர்ல வயக்காட்டுலயே நாங்க ரன்னிங் ரேஸ் ஓடி இருக்கோம். என்னமோ பெரிய சென்னை வெயிலு சென்னை வெயிலுன்னு.
நிகிலா, உங்க ஊர்ல ஆறு, குளம், பம்பு செட்டுன்னு இருக்கும். நல்லா சில்லு சில்லுன்னு குளிச்சுட்டு இருப்பீங்க. இங்க அப்படியா?
ஏங்க, இதுக்கு அந்த டிவி காரனே பரவாயில்ல போல இருக்கு. நீங்க தான் பயமுறுத்துறீங்க.
நானே சம்மரை எப்படிரா சமாளிக்கிறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல நீ வேற.
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கே.
என்ன?
சம்மர்ல பயங்கரமா வெயில் அடிக்கும்ல,
அதுதான் ஊருக்கே தெரியுமே.
அப்ப டெய்லி காலையில என்ன குடிக்கணும்?
ஆ, பீரு.
ஆ, ஆமா.
அப்ப என்ன நீயே சொல்லு.
டன் டடாய். ம்.
இளநியா?
ஏங்க, இது உடம்புக்கு எவ்ளோ நல்லது தெரியுமா? இத டெய்லி குடிச்சா நல்லா குளு குளுன்னு இருக்கும். சூரியனே நினைச்சாலும் நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது. இத விட வேற என்ன வேணும்னு சொல்லுங்க.
அப்படியா?
ம்.
இங்க பார். இது எப்படி?
ஏங்க, இந்த நேரத்துல இதெல்லாம் குடிக்க கூடாதுங்க.
யார் சொன்னா? உனக்கு எப்படி இளநியோ அந்த மாதிரி எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ். இது முப்பது ரூபாக்குள்ளேயே கிடைக்கும். இது கிடைக்குமா? பெருசா பைசா வந்துட்டா.
இது உடம்புக்கு எவ்ளோ நல்லது தெரியுமா? இதுக்கு நூறு ரூபா கொடுத்தாலும் தப்பே கிடையாது. இதெல்லாம் சிட்டி பொண்ணுங்களுக்கு எங்க தெரிய போகுது?
ம்.
Good morning Nikhila.
Good morning.
Sunday என்ன ஸ்பெஷல்?
கத்திரிக்காய் குழம்பு, கீரை பொரியல், சுட சுட சாதம், அப்புறம் மோர் ஊத்துன பழைய சாதம் இருக்கு. சாப்பிடுறீங்களா?
எது, சண்டே அதுமா நான்வெஜ் இல்லையா?
ஏங்க, இது கோடைக்காலம், உடம்புக்கு குளிர்ச்சியா தான் சாப்பிடணும். நான்வெஜ் எல்லாம் சூடுங்க.
சண்டே ஒரு நாள் மட்டும்தான் நிம்மதியா ரூம்ல இருக்கேன். அப்ப கூட என் இஷ்டத்துக்கு சாப்பிடக்கூடாதா?
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்ப நம்ம தானே பாத்துக்கணும்.
நீ வேணா ஆடு கோழி எல்லாம் என்ன சாப்பிடுதோ அதை சாப்பிடு. நான் ஆடு கோழியை தான் சாப்பிடுவேன். என்ன யோசிக்கிற?
உங்களுக்கு இப்ப நான்வெஜ் தானே வேணும்? நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க.
ஐயோ, நமக்கு வேற சமைக்க தெரியாதே.
என்ன சமைக்க தெரியாதா?
ம்.
அப்ப இதையே சாப்பிடுங்க பேசாம.
ஒண்ணு வேணாம், நான் பிரியாணியை ஆர்டர் போட்டு சாப்பிட்டுப்பேன். போ.
திரு.